வணக்கம் நண்பர்களே. இது என்ன பழம்னு தெரியுதுங்களா? ஆனால் இந்த பழம் கடையில் விற்பனைக்கு கிடைக்காது. ஆனால் இயற்கையாக விளைந்தது தான். பார்த்தீங்கன்னா இதனுடைய தாவரம் கொடிகள் தான். பாருங்கள், இந்த பழத்தை நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக சிறு பழமாக இருக்குது பாருங்கள். இது பிக்கும்போது கசங்கிடுச்சு, அப்படியே நல்லா கனிஞ்சு போயிருக்கிற கசங்கிடுச்சு. இதையும் உள்ள விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழம், அது பிச்சம் பார்த்தீங்கன்னா பாதி அங்கேயே நின்றுச்சு பாருங்க. இந்த பழம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு கிடைக்காது, கடையில் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சாலையோரங்களோ ஒரு இயற்கை சார்ந்த இடங்கள் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். பாருங்கள், நிறைய பழம் இருக்குது. இந்த இங்கே ஒரு பழம் இருக்குது, அது என்னென்னு பார்த்துருவோம். அது என்ன பறவை தின்றுச்சாடுது. நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த பழம் விற்பனைக்கு கடையில் கிடைக்காது. இது பாருங்கள், ஒரு குழந்த மாதிரி இருக்குது. இந்த குழந்தை உள்ளே விட்டுருவோம். ம் அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பழம் தான் இந்த பழம். வயல் ஓரம் தான் எடுத்தது. இங்கே ஒரு குழந்தை இருக்கிறாரு பாருங்க. ஐயோ, இந்த குழந்தை கீழே விழுந்தாரு. கீழே விழுந்தாலும் நம்ம விட விடுற மாதிரி இல்லை. இந்த இவர் தான் கீழே விழுந்துட்டாருங்க. அது இருந்தாலும் இவரையும் உள்ள விட்டுருவோமா? ம் தூக்கி பார்க்கலாம். இந்த பழம் பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு, குடல் சம்மந்தப்பட்ட அந்த குடலை கழுவி உடலை வளர் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அது போய் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதிக்காரங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த அளவுக்கு ஒரு அற்புத மருத்துவ குணம் உள்ள ஒரு கனி இது.
ஏன்னா நமக்கு முன்னாடி பறவைகளும் போட்டிக்கு வருது. அவங்களாம் வரத்துக்கு முன்னாடி நாமளும் கொஞ்சம் பிச்சு சாப்பிடலாமே. பாருங்கள், நல்லா கனி சக்க செவேறு என்று பார்த்தீங்கன்னா அந்த கனியை பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த கனி தான் இது. எல்லாருக்கும் தெரிஞ்ச கனி தான். ஆனால் எனக்கு காசு கொடுத்தாலும் கிடைக்காது, விற்பனைக்கு கடைகளில் கிடைக்காது. பெரிய பெரிய மால்கள், சூப்பர் மால்கள், சூப்பர் மார்க்கெட் கூட இந்த பழத்தை நீங்கள் வாங்க முடியாது. அந்தளவுக்கு விலை மதிப்பற்ற ஒரு கனி இந்த கனி. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்தளவுக்கு விலை விலை மதிப்பற்ற ஒரு கனி நம்ம நமக்கு கிடைச்சிருக்குது. பாருங்கள், இதையும் உள்ளே விட்டுடலாம். தேடினாலும் கிடைக்காத செல்வம் என்ன என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆரோக்கியம் மட்டுமே. இந்த ஆரோக்கியத்தை இழந்து விட்டால் பல லட்சம் கோடி பணம் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆரோக்கியம் மட்டுமே விலை மதிப்பற்ற செல்வம். அந்த ஆரோக்கியத்தை நம்ம எப்படி பெற வேண்டுமென்றால் இந்த மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த இடங்களில் கனிகளை பார்த்து தான் நம்ம பெற வேண்டியது இருக்குது. பாருங்கள், இந்த கனியை பாருங்கள், ஆல்ரெடி முன்னாடியே ஒருத்தர் சாப்பிட்ருக்காரு. பாருங்கள், இதில் ஒரு ஒரு கொஞ்சம் அவர் பதம் பார்த்துருக்காரு. இருந்தாலும் யார் சாப்பிட்டாருன்னு நமக்கு தெரியல. இதை போட்டுருவோம். இதனோட விதைகள் மீண்டும் கொடிகளாக மீண்டும் மறுபிறவி இருக்கும். இதில் உள்ள விதைகள் போட்டுருவோம். இதில் இந்த அங்கே ஒருத்தர் இருக்கார், இவர் என்னன்னு பார்ப்போமா? ஆ, இவர் நமக்காகவே இருக்கார். அடுத்து பாருங்க, அருமையான சுவைங்க. அந்த அளவுக்கு அற்புதமான கனி இது. காசு கொடுத்தாலும் இந்த கனியை வாங்க முடியாது. வயிற்று புண்ணுக்கு நல்லது. சர்க்கரை வியாதிக்காரங்க இது அதிகமாக எடுத்துக்குவாங்க. ரெஜினேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இளமையூட்டும் கனிகளில் இது ஒன்று. ஆனால் கிலோ ஆயிரரூவான்னு சொல்லி நீ கடையில் போய் பார்த்தாலும் கிடைக்காது இது. இதனுடைய கொடிகள் தான் இது. பாருங்கள், இதனுடைய கொடிகள் எப்படி முள்ளில் படர்ந்துருக்கு. சாலையோரம் தான் பாருங்கள், படர்ந்துருக்கு பாருங்கள். இதனுடைய கொடிகள் தான் இது.
இந்த இவங்களோட சேர்ந்து இந்த சங்கு பூன்னு சொல்கிறாங்க இல்லையா, பாருங்கள், சங்குப்பூ இவங்களோட சேர்ந்து தான் இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க, ஒரே குடும்பமாக இருப்பாங்களாடுது. இந்த சங்குப்பூ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இருக்காங்க. இவங்க கூட இந்த கரும்புலா செடின்னு சொல்கிறோம் இல்லையா, பாருங்கள், அவங்களும் இருக்காங்க. இவங்க கரும்புலா செடி பழம் இல்லை, காய்கள் தான் இருக்குது. நிறைய பழம் இருக்கிறது. அது வந்து முன்னாடியே வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்களாடுது. நம்ம மேலே பறக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து சாப்பிட்ருப்பாங்க. நான் அவங்க வந்து சமைச்சு உண்றதில்ல, அவங்களுக்கு இதை மாதிரி ஒரு கனிகள் தான் உணவு. இந்த இங்கே ஒருத்தர் குழந்த ஒன்று இருக்குது. இந்த குழந்தைய நம்ம உள்ளே விடலாம். ஒரு சின்ன குழந்தை தான் அவர். பாருங்க, அதுவும் உள்ளே விட்டாச்சு. இந்த இங்கே ஒருத்தர் இருக்கார். இந்த பழத்தை நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நான் என்ன பேர் சொல்லலை, ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு பேர் தான் இது. முன்பெல்லாம் ஒரு ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பெல்லாம் கல்வி சாலை, அதாவது பள்ளிக்கூடத்தில் பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகளை தான் அந்த கரும்பலகை புதுப்பிக்க எழுதுவதற்கு இதனுடைய இலைகளை தான் பயன்படுத்துவாங்க. இது கல்விக்கும் பயன்படி இருக்கிறது, அந்த கல்வி கற்க பயன்படக்கூடிய சிந்தனை செலுத்தக்கூடிய அந்த மூளைக்கும் உணவாக பயன்படக்கூடியதாக இருக்குது. இந்த மூளையை தரமானதாக ஆரோக்கியமானதாக பண்ணக்கூடிய கனிகளில் இது ஒன்று. இதனுடைய இலைகளை தான் வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா, இப்போ தான் டிஜிட்டல் கரும்பு பலகை வந்துக்கிட்டு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கல்வி கற்கும் சிறார்கள் பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் இந்த இலைகளை எடுத்து வந்து இந்த இலைகளை எடுத்துகிட்டு வந்து தான் அவங்க வந்து இந்த கரும்பலகையை வந்து புதுப்பித்து எழுதுவதற்கு நல்ல தரமான எழுத்துக்கள் வருவதற்காக இதை பயன்படுத்துவாங்க. கடை விற்பின் கொள்வார்கள் சொல்லுவாங்க. அந்த சாலை ஓரம் தான் மக்கள் போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கனிகளை பயன்படுத்த மாட்டாங்க. கண்ணாடி பேழைக்குள்ளே முலாம் பூசப்பட்ட ரசாயனங்களால் முலாம் பூசப்பட்ட கனிகளைத்தான் என்ன விலை கொடுத்தாலும் வாங்குவார்கள். ஆனால் இது புத்தி இருப்பின் புத்தி உள்ளவருக்கு புழக்கடையில் மருந்து என்று நம் முன்னோர்கள் சொன்னாங்க. ஆனால் இதை பயன்படுத்துவாங்க. எளிமையாக எது கிடைக்குதோ அது சாதாரணம் தான் எல்லா மக்களுக்கும். அன்றைய காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தான் டிஜிட்டல் கரும்பலகை. அன்றைய காலத்தில் பார்த்திங்கன்னா கரும்பலகைக்கு இது பயன்படுத்தினால் இது சிறார்களுக்கு இதனுடைய கனிகள் மகத்துவம் தெரிந்து அவங்க அன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இதுதான் அவங்களுக்கு நொ நொறுக்குத்தீனி. இப்போ தான் நிறைய நொறுக்குத்தீனிகள் வந்து நம்ம நொறுக்கி தண்டோம், நம்மளே அதை நொறுக்கி தள்ளி நம்மளே அதை நொறுக்கி தள்ளி கொண்டு இருக்கிறது. எல்லாம் நம்ம சாலை ஓரம் போகிறவங்க பூரா நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, ஏதோ பைத்தியக்கார மாதிரி ஏதோ இந்த செடியை தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் அன்றைய காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த கனிகளை பார்த்திங்கன்னா சிறார்கள் பார்த்தா விட மாட்டாங்க. ஏன்னா அந்த கரும்பலைக்காக நம்ம இந்த இலைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது க அந்த கனிகளையும் அவங்க பறித்து தின்ட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இந்த இடைவேளை பள்ளிக்கூடம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த நேர சூழலில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த கனிகளை தான் அதிகமாக பயன்படுத்தி இந்த நொறுக்கு தீனி மாற்றாக இந்த நொறுக்கு தீனிகள் தான் சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்தார்கள். பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழ்ந்தார்கள் என்று சொல்லலாம். இப்போ அதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இருக்க குழந்தைகள்கிட்ட இது என்ன கனின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இதனுடைய காய்களை கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ காய்களை காட்டுறோம் நண்பர்களே. இது ஒரு காணொலி பார்த்திங்கன்னா விழிப்புணர்வுக்காக தான் நம்ம போடுறோம், மற்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நன்றாக இருந்தால் ஷேர் செய்யுங்க, ஆதரவு தாருங்க. பாருங்கள், இது காய். நம்ம இந்த காயை பிக்க விரும்பலை, ஏன்னா மீண்டும் இது கடிக்கக்கூடிய ஒரு காய், பறவைகளுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு உணவாக பயன்படக்கூடியது. அதனால் பறிச்சிட்டோம்னா வீணாக போடுங்கனால இந்த காயை நம்ம பறிக்கலை. பார்த்தீங்களா காய், இந்த பறிச்சிட்டோம்னா காய் வீணாக போயிடும். இந்த காயில் பார்த்திங்கன்னா நம்ம துவையல், அந்த வீட்டுக்கு கறி சமைப்பு இந்த பொரியல் கூட செய்யலாம். எங்கள் வீட்டிலலாம் செஞ்சுருக்கோம். ஒரு அற்புதமான லேசான கசப்பு சுவை உள்ளது தான். இந்த காயை தான் சர்க்கரை வியாதி உள்ளவங்க பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க எதுலேயுமே கசப்பு இருக்கக்கூடாதுன்னு கூட அதுலேயும் கசப்பு இல்லாத காய்களை தான் பயன்படுத்த வேண்டும் என்று எனக்கு ஹைப்ரிட் காய்களை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வைத்தியர்கள் சித்தர்கள் சொன்னது இந்த காய் தான் சர்க்கரைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு இனிப்பு சுவை வேணும், கசப்பு இருக்கக்கூடாதுனால இப்போ ஹைப்ரிட் காய்களை பயன்படுத்தி தான் பண்ணுவாங்க. ஏன்னா சர்க்கரைக்கு ஒரு மருந்து சாப்பிட வேண்டாலும் அது கசப்பு இருக்கக்கூடாதுங்கும் போது தான் அது வந்து எப்படி நோயின் வீரியம் குறையும். ஆனால் எந்த காய்களை நம்ம இந்த காய்களை சமைத்து உண்ணும் பொழுது தான் இந்த மதுமேகம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை வியாதியானது பூரண குணமடையும் என்று சொல்லப்படுகிறது.
இது சமையலுக்கு இந்த காய்களை பயன்படுத்தலாம். ஒரு அற்புதமான ஒரு காய் தான் இது. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு காய் தான். பார்த்தீங்கன்னா இதில் ஏற்கனவே முசு முசுக்கை இருக்காரு பாருங்கள். இப்போ இந்த தாவரத்தில் ஒட்டி இருக்க பார்த்தீங்கன்னா முசுமுசுக்கை இருக்கார், கரும்புலா இருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அதில் தாவரத்தோடு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் வேலிப்பருத்தி எல்லாம் ஒன்றா ஒரு குடும்பமாக தான் இருக்காங்களா. அடுத்து வேலிப்பருத்தி இருக்கார், கரும்புலா இருக்கிறாருங்க, பார்த்தீங்கன்னா சங்கு பூக்காரங்க இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கலேன். ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு குடும்பமாக வாழ்கிறார்கள். இந்த சாலையோரம் போகிறவங்களாம் நம்மளை ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க, என்னடா செடியை சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். ஆல்ரெடி இந்த சங்கு பூவை பாருங்கள், ஒருத்தர் அந்த ம மகரந்தத்தை உறிஞ்சிட்டு இருக்காரு பாருங்கள். பார்க்க பார்க்குறீங்களா? அந்த சங்குப்பூவில் உள்ள அந்த தேன் மகரந்தத்தை ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்கள். நல்லா பாருங்கள், ஒருத்தர் ஆல்ரெடி அந்த தேனை உறிஞ்சிட்ருக்காரு. நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சங்கு பூவில் வந்து அதனுடைய அந்த சங்கு பூவில் தேன் இருக்கிறது அவருக்கு தெரியுதுங்க, நமக்கு தெரியல. அந்தளவுக்கு இறைவனோட படைப்பில் ஒரு அற்புதமான ஒரு படைப்புன்னு சொல்லலாம். மீண்டும் இன்னொரு டைம் கூட பார்க்குறேன் பாருங்கள். சங்குப்பூவில் தேன் சாப்ப உரியிறாரு பாருங்க. அப்படியே இந்த நம்ம கை வச்சா கூட அவர் நவர மாட்டார். அந்த அளவுக்கு அவர் அந்த மகரந்த தேனை வந்து இழுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து ஜவு ஜவுன்னு இழுக்கிறாரு. அடுத்து இந்த காணொலி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நாங்கள் விழிப்புணர்வுக்காக தான் அந்த காணொலி போட, வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை எங்களுக்கு. சரி, எவ்வளோ தூரம் சொல்லியாச்சு, கனிகள் பற்றி சொல்லியாச்சு, காய்களை பற்றி சொல்லியாச்சு. அது என்ன காய்? பழைய திரைப்பட பாடல்களோட இதனுடைய சிறப்புகள் பாடப்பட்டிருக்கும். கொத்துங்கிளி இங்கிருக்கே கோவைப்பழம் அங்கிருக்கே என்று சொல்வார்கள். அந்த கோவைப்பழம் தான் இந்த கனி. ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்ட கல்விக்கும் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு பயன்படக்கூடிய கொடிகளில் ஒன்று கோவைக்காய், கோவைப்பழம். சாலையோரம் செல்லும் பொழுது கொடிகளை பார்த்தால் அந்த காய்களை விட்டு விடுங்கள். மீண்டும் அடுத்த ஜீவராசிகள் பயன்படும். அந்த கனிகளை பறித்து உண்ணுங்கள். ஆரோக்கியம் அதை விட மிகுந்த சிறந்த செல்வம் உலகில் இல்லை. நன்றி நண்பர்களே, நன்றி.